அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம 6th Tamil old புக்கில் சொல்லும் பொருளும் என்னங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ 6th to 12th new புக்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஓல்டு புக்கில் உங்களுக்கு தெரியாத வார்த்தைகள் இல்லைன்னா எந்த சொல்லுன்னு கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தெழுதுக, அதே மாதிரி சொல்லும் பொருளும் இதற்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். வாங்க அந்த 6th old Tamil book அனைத்து இயல்களுக்கும் சேர்ந்து பார்த்துடலாம். ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர். புன்கணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். என்பு அப்படின்னா எலும்பு. இங்கு உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது. என்பு அடிக்கடி கேட்டிருக்காங்க. வழக்கு வாழ்க்கை நெறி. ஆறுயிர் அருமையான உயிர். ஈனும் தரும். ஆர்வம் விருப்பம், அதாவது வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள். நண்பு அப்படின்னா நட்பு. வையம் உலகம். என்ப என்பார்கள். மரம் வீரம் கேட்டிருக்காங்க. என்பிலது எலும்பு இல்லாதது, அது இங்கே புழுவை குறிக்கிறது. அன்பிலது அன்பில்லாத உயிர்கள். அன்பகத்து இல்லா, இதை நம்ம பிரிக்கிறப்ப அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, அன்பு உள்ளத்தில் இல்லாத என பொருள்படும். வன்பார்கண், இதை பிரித்தெழுத வன்பால் கூட்டல் கண் என பிரியும். யா ஒரு வகை மரம், இது எங்கே வளரணும் பார்த்தீங்கன்னா பாலை நிலத்தில் வளருவதான் யா மரமாகும். புறத்துறப்பு, புறத்துறுப்பு அப்படின்னா உடல் உறுப்புகள். எவன் செய்யும் என்ன பயன். அகத்துறப்பு மனத்தின் உறுப்பு அல்லது அன்பு என பொருள்படும். நாய்க்கால் நாயின் கால். ஈ கால் அப்படின்னா ஈயின் கால். நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர் என பிரியும். அணியர் அப்படின்னா பொருள் பார்த்தீங்கன்னா நெருங்கி இருப்பவர். என்னாம் என்ன பயன். சேய்மை தொலைவு. செய் அப்படின்னா வயலை குறிக்கும். அணையார் போன்றோர். தலை சாய்தல் ஓய்ந்து படுத்தல். வன்மை கொடை, இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதாவது வன்மைனா என்ன, வன்மைனா என்ன, இது வலிமைன்னு வரும். இந்த மூணு சுழி இன் வர்றப்ப கொடை என பொருள்படும். உழுபடை வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். கோணி சாக்கு. நடை சாலையில் செல்லும் வண்டிகள். பறப்பு பறக்கும் வானூர்தி முதலியன. நாளம் உலகம். உவந்து செய்வோம் விரும்பி செய்வோம். Tamil மகள், இது வந்து ஔவையாரை Tamil மகள் என்று பாராட்டியவர் பாரதியார். மேலவர் மேலோர். கீழவர் கீழோர். மற்றோர் பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோர். நெறியினின்று அறநெறியில் நின்று. மடவார் பெண்கள். தகைசால் பண்பில் சிறந்த.
மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம் என பொருள்படும். கடிகை அணிகலன், வானப்புனல் மழைநீர், வையத்து அமுது உலகின் அமுதம், வையம் உலகம், தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடி மகரந்த பொடி, தழை செடி, தலையா வெப்பம் பெருகும் வெப்பம் இல்லைன்னா குறையாத வெப்பம் எனவும் பொருள் கொள்ளலாம். தழைக்கவும் குறையவும், ஆற்றவும் நிறைவாக, நாற்றிசை நான்கு கூட்டல் திசை என பிரியும். தமவேயாம் தம்முடைய நாடுகளே, ஆற்று உணா ஆறு கூட்டல் உணா என பிரியும். ஆறு வழி, உணா அப்படின்னா உணவு, வழிநடை உணவு, இதனை கட்டுச்சோறு என இந்த காலத்தில் நம்ம குறிப்பிடுகிறோம். வெய்ய வினை துன்பம் தரும் செயல், வேம்பு கசப்பான சொற்கள், வீராப்பு இருமாப்பு, பலரில் பலர் கூட்டல் இல் பலருடைய வீடுகள், புகழல் ஒண்ணாதே சொல்லாதே, சாற்றும் புகழ்ச்சியாய் பேசுவது, கடம் உடம்பு, ஒன்றோ தொடரும் சொல், நாடாகு ஒன்றோ நாடாக இருந்தால் என்ன, அவள் பள்ளம், மிசை மேடு, ஆடவர் ஆண்கள் இங்கு மனிதர்களை பொதுவாக குறித்தது. நல்லை நல்லதாக இருக்கிறாய், ஈரம் அன்பு, அழையி அப்படின்னா களிறு கலந்து, படிறு வஞ்சம், செம்பொருள் மெய்ப்பொருள், அகன் அகம் அல்லது உள்ளம் என பொருள்படும். அமர் விருப்பம், அமர்ந்து விரும்பி, முகன் முகம், இன்சொல் இனிய சொல், இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன், அமர்ந்து விரும்பி, அகத்தான் ஆம் உள்ளம் கலந்து, இன் சொலினிதே இனிய சொற்களை பேசுதலே, துன்புறு துன்பம் தரும், துவ்வாமை வறுமை, யார் மாட்டும் எல்லாரிடமும், இன்புறு இன்பம் தரும், ஒருவர்க்கு ஒருவனுக்கு, அணி அழகுக்காக அணியும் நகைகள், அல்லவை பாவம், நாடி விரும்பி, நயன் என்று நல்ல பயன்களை தந்து, நன்றி நன்மை, சிறுமை துன்பம், தலைபிரியா சொல் நீங்காத சொற்கள், மறுமை மறுபிறவி, இம்மை இப்பிறவி, இனிதீன்றல் இதை பிரிக்க இனிது கூற்றல் ஈன்றல் என பிரியும். ஈன்றல் அப்படின்னா தருதல் உண்டாக்குதல், வன்சொல் கடுஞ்சொல், எவன் கொலோ ஏனோ, ரட்சித்தானா காப்பாற்றினானா, அல்லைத்தான் அதுவும் அல்லாமல், ஆரைத்தான் யாரைத்தான், புதுமத்தான் அப்படின்னா தாமரையில் உள்ள பிரம்மன் தான் புதுமத்தான் ஆவார். புவி உலகம். குமரக்கண்ட வலிப்பு ஒரு வகை வலிப்பு நோய். இணக்க வரும்படி அவர்கள் மனம் கனியும்படி. குணக்கடலே அருட்கடலே இப்படி முருகனை அழைக்கிறார். குறைகடல் ஒலிக்கும் கடல் அல்லது அசுரர்கள் கடல் அசுரர்கள் கடல் வடிவில் வந்தார்கள் என்பதுதான் கதை. பரங்குன்றாளன் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் தான் பரங்குன்றலான் என்று அழைக்கப்படுகிறார். வானரங்கள் இச்சொல் பொதுவாக குரங்குகளை குறிக்கும். இங்கே ஆண் குரங்குகளை குறிக்கிறது. மந்தி என்பது பெண் குரங்கை குறிக்கும் சொல்லாகும். வான்கவிகள் தேவர்கள். கமனச்சித்தர் வான்வழியே நினைத்த இடத்திற்கு செல்லும் சித்தர்கள். காய சித்தி மனிதனின் இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. பரிக்கால் குதிரைக்கால். கூணல் வளைந்த. வேணி சடை. மின்னார் பெண்கள். மருங்கு இடை என பொருள்படும். சூளுலை கருவை தாங்கும் துன்பம். கோட்டு மரம் கிளைகளை உடைய மரம். பீற்றல் குடை அப்படின்னா பெய்ந்த குடை என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம 6th Tamil old புக்கில் சொல்லும் பொருளும் பார்த்தோம். இது பொறுத்துக, அதே மாதிரி சொற்பொருளில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவல்னா என் பள்ளம், மிசைனா மேடு, இது மாதிரி இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட், அதாவது எதிர்ச்சொல்லுக்கும் பயன்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.